காஞ்சிபுரம் ஸ்ரீமூலஸ்தம்மன் ஆலயத்தில் இருபத்தி நான்காம் ஆண்டு ஆடித்திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் முத்தியால்பேட்டையில் உள்ள வால்முனி நாயக்கர் அவர்களின் நல்லாசியுடன் ஸ்ரீ மூலஸ்தம்மன் ஆலயத்தில் இருபத்தி நான்காம் ஆண்டு ஆடித்திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் காலை புனித நீர் எடுத்து அம்பாள் எழுந்தருளிய முக்கிய வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து இரவு சிறப்பு அலங்காரத்தில் வான வேடிக்கையுடன் எழுந்தருளி பல்வேறு வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழா ஏற்பாடுகளை காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் ஆர்-வி- ரஞ்சித்குமார் அப்பகுதி வாசிகளுடன் இணைந்து சிறப்பாக செய்திருந்தார். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.